ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? வணக்கம் ஜீனா.
வணக்கம் அம்மா.
அஹ், சுகமா இருக்கிறீங்களா?
நல்லா சுகம், நீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன். அஹ், கண்டிப்பா உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகா மேக்கப் எல்லாம் போட்டு வடிவா இருக்கிறீங்க.
<laughs> Thank you.
பெண்கள் எப்பயுமே வந்து லேடிஸ் அழகா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்ல? இப்ப கண்ணாடியை பார்க்கின்ற பொழுதெல்லாம் ஒரு அழகா இருந்தால் முகத்துல ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, அப்ப நான் இன்றைக்கு நான் உங்களை மட்டுமே அஹ், முகம் காட்டுறபடியால அஹ், நான் அஹ், எல்லாருக்கும் ஒரு ஹாய், வணக்கம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, சரி, இப்போ வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்க போகிறோம். என்னென்னா, நீங்கள் இன்சூரன்ஸோட இருக்கிறபடியால் இப்போ கூடுதலாக ஆட்கள் எல்லோருக்குமே வந்து ஒரு சந்தேகமான ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ வேலைக்கு போய் கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து அஹ், வயதும் குறைவாக இருக்கும். அஹ், திடீரென்று அவர்கள் வந்து வருத்தம் வந்து விடுகிறது. அப்போ அந்த இன்சூரன்ஸ் எல்லாமே போடுகின்றவர்களுக்கு அந்த பணம் திருப்பி கொடுக்கப்படுகின்றதா, அஹ், இல்லை அதை எடுக்க முடியாது, தாமதமாகத்தான் எடுக்க முடியும், இப்படி பல குழப்பங்கள் எங்களுடைய மக்கள் மத்தியிலே இருக்கு. அதுக்கு உங்களிடமிருந்து ஒரு நல்ல பதில் எதிர்பார்க்கின்றேன், சொல்லுங்கள்.
ஸோ ரெண்டு விஷயங்கள் இருக்கு.
ம்ஹும்.
முதலாவது விஷயம், உங்களோட வேலை வந்து உங்களுக்கு கொலெக்டிவ் இன்சூரன்ஸ் கொடுக்குதா இல்லையா?
ஓகே.
கொலெக்டிவ் இன்சூரன்ஸ் வந்து உங்க group insurance.
Group insurance, okay.
Group insurance வந்து டிசபிலிட்டிக்கு கவர் பண்ணும்.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ வேலையில் நீங்கள் வேலையால் நீங்கள் வருத்தம் வந்தால் அதுக்குண்டு ஒரு டிஃப்ரெண்ட் டிசபிலிட்டி இருக்குது.
ஓகே.
அது சிஎன்எஸ்எஸ்டி.
ம் ம்.
சிஎன்எஸ்டி சிஎன்எஸ்எஸ்டி வந்து உங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்ட் கவரேஜ் கவரேஜ் பண்ணும்.
பண்ணும், ஓகே.
இப்போ வேலையில் ஒரு இப்போ வேலையில் இப்போ வெளியே கா கேன்சர் இல்லாட்ட இன்னும் பெரிய பெரிய ஹெல்த் பிரச்சனை வந்தால் அதுக்குண்டு டிஃப்ரெண்ட் இன்சூரன்ஸ் கவர் பண்ணும்.
ம் ம்ஹும்.
அது வந்து யூஸ்வலி கவர்மெண்ட் உங்களுக்கு கவர் பண்ணும். அது கவர்மெண்ட் இல்லாட்டி உங்களுக்கு வேலையே உங்களுக்கு ஒரு ஷோர்ட் டேர்முக்கு சேலரி கொடுப்பாங்க.
ம்ஹும். ம். சேலரி கொடுப்பாங்க.
யா, ஃபுல் சேலரி கொடுப்பாங்க.
ம். கொடுப்பாங்க. ஆம், இது வந்து என்னென்னா, இப்போ நிறைய என்னுடைய தெரிந்த ஒருவருக்கு நடந்த சம்பவம் தான். அப்போ நான் கேட்டிருந்தேன், நீங்கள் இவ்வளவு காலம் இன்சூரன்ஸ் காசு கட்டியிருக்கின்றீர்கள், அப்போ ஏன் அதை எடுக்க முடியாமல் இருக்கிறதா? அப்போ அவர்கள் அஹ், இல்லை, அது இப்பொழுது எடுக்க முடியாது என்று சொல்கின்றார்கள். அப்போ சம்பளமும் இல்லை, அஹ், இதுவும் எடுக்க இல்லைன்னா வாழ்க்கை நடத்துவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லை?
யா யா யா
அப்போ இதற்கு காசும் கட்டுகின்றார்கள் மாதம் மாதம். அப்ப அது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளுக்குள் மக்களும் அஹ், தெளிவில்லாத ஒரு விளக்கம் குறைவாக இன்சூரன்ஸ் போடுகின்ற பொழுது யாரும் முறையாக சொல்லாததன் காரணமாக அவர்கள் கஷ்டப்படுவது போன்று நான் உணர்ந்து கொள்கின்றேன்.
யா
அதுதான் உங்களிடம் கேட்டேன்.
ஒரு ஸ்பெசிஃபிக் விஷயம் நாங்கள் தெரியணும்.
ஆ. ம்.
அது வேலை வந்து உங்களுக்கு வேலை டிரெக்டாக உங்களுக்கு காசு கொடுக்காது.
ஆ, வேலை செய்கின்ற இடத்துல காசு கொடுக்க மாட்டார்கள்.
இல்லை, இன்சூரன்ஸ் தான் கவர் பண்ணும்.
ஓகே. ம்ஹும்.
வேலையால் நீங்கள் காசு கொடுக்குற நேரம் லாங் டேர்ம் தான் உங்களுக்கு கவரேஜ் வரும்.
ம்ஹும். ம். ம்ஹும். ம்.
Short term usually short term சில நேரம் கொடுப்பாங்க, ஆனால் கூட காசு கொடுக்க மாட்டாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
லாங் டேர்ம் வர நேரம் கவர்மெண்ட் தான் காசு கொடுக்குது. உங்களோட சேலரியை, உங்களோட இயர்லி சேலரி, டேக்ஸில் போட்ட சேலரியை அவங்க கேல்குலேட் பண்ணி அதில் அவங்க எடுக்கிற சம்பளத்தில் வெல்ஃபேர் வார காசு தான் உங்களுக்கு வரும்.
ம்ஹும். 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 ம்ஹும்.
அதுக்கு வேறு ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி இருக்குது.
இருக்கிறது, வேறு முறைகள் இருக்கிறது, அதை சரியாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றீர்கள்.
யா, இருக்குது. யா, ம்,
அஹ், கண்டிப்பா இந்த மாதிரியான சந்தேகமான உங்களுடைய கேள்விகள் இருந்தால் இந்த பதிவுக்கு கீழ் அஹ், உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்கள். அந்த கேள்விகளுக்கான பதில் நாங்கள் உங்களுக்காக எடுத்து வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அஹ், இதை போன்று இன்னும் ஒவ்வொரு அடுத்தடுத்து நிறைய கேள்விகள், மக்களுடைய சந்தேககரமான கேள்விகளை தீர்க்கும் முகமாக உங்களிடமே நாங்கள் கேட்க இருக்கின்றோம்.
எஸ், சந்தோஷம்.
சந்தோஷமா?
Thank you.
நன்றி.